அரோஹரா. இன்னைக்கு தீப திருநாள். எப்படி எல்லாரும் வீட்லேயும் விளக்கு ஏற்றிருப்பீங்க? எல்லாரும் ஏற்றிட்டிங்களா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீட்லேயும் அழகாக நம்ம வந்து குத்து விளக்கு வச்சு விளக்கு ஏற்றிட்டு வீடு முழுக்க வந்து விளக்கு வச்சுருந்தோம். இன்னைக்கு நல்ல வேலைங்க, மழை வரல, காற்றும் பெருசாக அடிக்கலை, ரொம்ப அழகாக பொறுமையாக வந்து நின்று எரிஞ்சது தீபம். அதே மாதிரி வந்து மழை வராதனால ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சுங்க. இன்னைக்கு அழகாக பட்டாசு சத்தத்தோட நல்ல ஒரு தீபாவளி மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. யாருக்கெல்லாம் இந்த தீப திருநாள் வந்து நல்லா இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறைஞ்சது இருபத்தி ஏழு விளக்கு வந்து நம்ம வீட்டில் ஏற்றலாம். இன்றைக்கி தீப திருநாள் அன்னைக்கு வீட்டில் எல்லா இடத்துலையும் தீபத்தை நம்ம வந்து ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் கிட்ஸ் இருந்தால் ரொம்ப சேஃபாகவும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்கு பூஜை அறையில் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அண்ட் இன்றைக்கி நம்மளோட சாரியை பார்த்தீங்கன்னா எம்கே சாரி ட்ரேபிஸ்ட்டு தான் வந்து அழகாக ட்ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களோட காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அவங்க சூப்பராக பண்ணி கொடுத்து.